Okay friends, நேற்று பண்ண எக்ஸ்பிரிமெண்ட் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிருச்சு. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பிரிமெண்ட்லாம் பண்ண போகிறதில்ல. நம்ம கார்ட்டூன் வெடின்னு புதுசாக ஒரு வெடி வந்திருக்கு, அதை தான் வெடிக்க போகிறோம்.
என்னது கார்ட்டூன் வெடியா? கேட்கவே டிஃப்ரெண்டாக இருக்கு ஜாக்கி. அதில் கார்ட்டூன் கேரக்டரில் வர்றவங்க வச்ச வெடியெல்லாம் இருக்குமா?
ஆமாம் மீனு, கார்ட்டூனில் வர்ற ஆங்க்ரி பேர்டு இருக்கும், அப்புறம் அனிமல்ஸ் இருக்கும், பேர்ட்ஸ் இருக்கும், பைக்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒன்றொன்னா எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அந்த கார்ட்டூன் வெடி. பாக்ஸ்லேயே பொம்மை படம் போட்டிருக்கு பாருங்க. இப்போ ஒன்றொன்னா காட்டுற பாருங்க. ஃபஸ்ட்டு பீகாக், இது எப்படி பீகாக் மாதிரி அழகாக இருக்குது பாருங்க. அடுத்து ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் என்ன வெடி இருக்குது? அடுத்தது மீனு கேட்ட மாதிரி கார்ட்டூனில் வர்ற ஆங்க்ரி பேர்டு சூப்பராக இருக்குது பாருங்கள், ரெட் கலரில். நெக்ஸ்ட் ஒன் பைக்கு, எனக்கு பிடிச்ச பைக் வெடி இருக்குது, இதை நான் தான் வெடிப்பேன். அடுத்தது ஒரு அனிமல், பார்த்தீங்களா எவ்வளோ கொடூரமாக இருக்குன்னு. அடுத்து இது என்னன்னா அதுவும் ஒரு பீகாக் தான், ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்ல. நெக்ஸ்ட்டு ஒரு கலர்ஃபுல்லான பீகாக், நல்லா க்ரீன் அண்ட் ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குல்ல. அடுத்து ஒரு ஃபிஷ், அடுத்து ஒரு ஃபிஷ், எல்லாமே அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் ஃபிஷ் தான். இதை எல்லாரும் ஒன்று ஒன்றா வெடிக்கலாமா? ஓகே, நான் இப்போ இந்த பீகாக் வெடியை வைக்க போகிறேன். பிடிச்சிக்கிச்சு, இப்போ வெடிக்க போகுது, எல்லாரும் ஓரமாக போயிடுங்க.
என்ன ஜாக்கி, இந்த வெடி வெடிக்கும்னு பார்த்தா சும்மா தீப்பொறி மட்டும்தான் வருது. பட் அதுவும் நல்லா இருக்கு. நான் ஃபிஷ் வெடி வைக்கிறேன், எல்லாரும் தள்ளிப்போங்க. நெக்ஸ்ட் நான் ஆங்க்ரி பேர்ட் வெடி வைக்க போகிறேன். எனக்கு ஆங்க்ரி பேர்ட்னா ரொம்ப பிடிக்கும். வைக்க போகிறேன். பிடிச்சிக்கிச்சு. ஓகே, எல்லாரும் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
அடுத்த வெடி நான் வைக்கிறேன்ப்பா, எனக்கு பிடிச்ச பைக் வெடி, இதை நான் வச்சிடுறேன். மற்றதை நீங்கள் யார் வேணால் எடுத்துக்கோங்க. ஓகே, பிடிச்சிக்கிச்சு.
அடுத்தது ஃபிஷ் வெடி, இதை நான் வைக்கிறேன் ஜாக்கி. ஓகே, பத்திக்கிச்சு. ஓகே, எல்லாம் தள்ளிக்கோங்க.
அடுத்தது இந்த பீகாக் வெடியை வைக்கலாம்.
நான் ஃபிஷ் வெடி வைக்க போகிறேன்ப்பா. சூப்பராக வெடிக்க போகுது பாருங்க. அடுத்தது மறுபடியும் ஒரு ஆங்க்ரி பேர்ட் வெடி தான் வைக்க போகிறேன், பார்த்துக்கோங்க.
என்ன ஜாக்கி, எல்லா பைக் வெடியும் நீயே வச்சிட்ருக்க, நான் ஒன்று வைக்கிறேன். அடுத்தது நீ வை விஜய். ஃபைனலாக இந்த ஃபிஷ் வெடியோட முடிச்சுக்கலாம். அடுத்தது சங்கு சக்கரம், பாம்பு வெடியெல்லாம் வெடிக்கலாம்.
Hi super Jackie, jolly. அடுத்தது சங்கு சக்கரம் வைக்க போகிறோம்.
அடுத்தது ஃபோட்டோ ஃப்ளாஷ் வெடி தான் வைக்க போகிறோம். இது பார்த்தீங்களா, ஃபோட்டோ மாதிரியே எப்படி அப்படியே ஃப்ளாஷ் ஆகுதுன்னு சூப்பராக இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச பாம்பு வெடி தான் வைக்க போகிறோம்.
ஹை சூப்பர் ஜாக்கி, எப்படி எழுந்து வருது பாரு. பெருசாக வருது இல்லை? 5 மாத்திரை தான் வச்சோம், அதுக்கே இவ்வளோ பெரிய அனகோண்டா மாதிரி பாம்பு வருது.
ஆமாம் ரோசி, சூப்பராக இருக்குல்ல. இதே மாதிரி நம்ம நிறைய மாத்திரை வச்சு நம்ம நல்லா கொளுத்தி விளையாடலாம்.
நல்ல வேலை ஜாக்கி, கீழே ஒரு பேப்பர் வச்சேன், இல்லைன்னா செவரெல்லாம் நாசமாக இருக்கும். எப்படி கருப்பாகுது பாத்தியா?
எல்லாமே எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். ஒரிஜினல் பாம்பு மாதிரியே எப்படி நிற்கிது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.